உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஐயோ மோசமான உலகம் இது, பார்த்து பேசணும். பணத்தை பார்த்து பழகுனாக்கா பிச்சை எடுப்படா. நீ உண்மையாக இருந்தா, நீ உண்மையாக இருந்தா உனக்கு கதைய குடுப்பாண்டா. நல்லவனா வேஷம் போட்டு நம்ம கிட்ட ஏன் நடிப்பான்? காரியம் ஆவணும்னா நம்ம கால்ல பிடிப்பான். தைரியம் இருக்கிறவன் பேசுவான்டா முன்னாடி, ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன் பேசின்னு இருப்பான் பின்னாடி. லைஃப்ல ஒருத்தர கீழே இறக்கி, ஃபீல்டுல ஒருத்தர கீழே இறக்கி, கானால ஒருத்தர கீழே இறக்கி, இசை மேல ஏற ஆசைப்பட மாட்டேன். எனக்கு துரோகம் பண்ணா எவனா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஒருத்தர கீழே இறக்கி மேல ஏற ஆசைப்பட மாட்டேன். துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண மாட்டேன். தனியெல்லாம் கஷ்டப்பட்டு தனியெல்லாம் கஷ்டப்பட்டு சிங்கிள் விமனா கஷ்டப்பட்டு வளர்ந்து வருவ மேல. யாரையும் பேச மாட்டேன் என்னைக்கும் பின்னால. திறமைய பாட்டு பாட்டி காட்டுவேன்ப்பா நானும். என் கூட போட்டி போடுற என்ன உனக்கு வேணும்? நான் அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. என்ன மதிக்காதவ என்னைக்கும் எனக்கு தேவையில்லை. நான் அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. என்ன மதிக்காதவ எனக்கு எனக்கு தேவையில்லை. பொம்பளை பொண்ணு என்ன கேவலமா பார்க்காத. நானும் வளர்ந்து வந்தா வயிறு எரிஞ்சு சாவாத. கெட்ட புத்தி வச்சுக்கின்னு என் கூட நீ சுத்தாத. முன்னாடி சிரிச்சு பேசி பின்னால போய் குத்தாத. நன்றி நன்றி, thank you.